இஸ்ரேல் ராணுவம் தனது போர் விமானங்களை கொண்டு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா நிலைகளின் மீது நேற்றைய தினம் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் அறிக்கைகளின்படி ஹிஸ்புல்லா அமைப்புக்கு சொந்தமான சுமார் 1000 ராக்கெட் லாஞ்சர்கள் இவ்வாறு அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இத்தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் நாட்டை பாதுகாப்பதற்காக ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பின் உள்கட்டமைப்பு மற்றும் இலக்குகள் மீதான தொடர் தாக்குதல்கள் நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளன. லெபனானில் பேஜர்களை தொடர்ந்து வாக்கி டாக்கிகளும் பல்வேறு இடங்களில் வெடித்து சிதறின. இதில் தற்போது வரை 34 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதாக குற்றச்சாட்டு எழும் சூழலில் லெபனான் மீது இஸ்ரேல் இந்த வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. எனினும் இத்தாக்குதல்களினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்த விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. இதேவேளை பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஒரு வார கால பதற்றத்திற்கு பிறகு உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். அதே சமயம் இம்மோதல் நிலையானது மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பு காணப்படுவதாக அமெரிக்காவும் அச்சம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பாலஸ்தீன பகுதிகளை இஸ்ரேல் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளதை 12 மாதங்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவர ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதில் 124 நாடுகளின் ஒப்பந்தத்துடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த பிரேரணைக்கு எதிராக 14 நாடுகள் வாக்களித்துள்ளதுடன் 43 நாடுகள் வாக்களிப்பில் இருந்து விலகியுள்ளன. மேலும் கிழக்கு ஜெருசலேம் உள்ளிட்ட இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பாலஸ்தீன பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் வெளியேற வேண்டும் என்று குறித்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.